உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு சிம்மராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு ஏழாம் பாவத்தில் சனி பகவான் வக்கர நிலையிலிருந்து இயல்பு நிலைக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு அதிபதியும் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் வீட்டிற்கு அதிபதியும் கேந்திராதிபதியும் உங்களுடைய ஏழாம் வீட்டில் கேந்திர பலம் பெற்று நிற்கக்கூடிய இந்த தருணம். ஏன்னா சுக்கிர பகவான் ஏழாம் வீட்டில் நின்னாலே மாளவிகா யோகம் சொல்லுவோம். அதே போல சனி பகவான் தனது சொந்த வீட்டில் கேந்திர பலம் பெற்று நிற்கும் பொழுது சசயோகம் சொல்லுவோம். இந்த இரு கிரகங்கள் நட்பு கிரகங்கள் இணையும் பொழுது, அது யோக நிலையில் இணையும் பொழுது அது இந்த ராசிக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு அமைவு. அப்பேற்பட்ட ஒரு அமைவில் சரியா 31 நாட்கள், இந்த 31 நாட்கள் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம், ஒரு பாக்கியம் சொல்லலாம். அதுலேயும் உங்களுடைய ராசிக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் 28ஆம் தேதியிலிருந்து வரக்கூடிய ஜனவரி 29ஆம் தேதி வரைக்கும் இந்த கால அமைவு 31 நாட்கள் இருக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத மேன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் உங்களுடைய 10ஆம் பாவம் பலம் பெறுது. அப்போது தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரப்போகுது. அந்த சிக்கல்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி உங்களுடைய ஒவ்வொரு முயற்சிகளும் சக்ஸஸ்ஃபுல். இத்தனை நாளாக எடுத்து செய்த ஒவ்வொரு ப்ராஜெக்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சுருப்பீங்க, மற்றவங்க அது ஈஸியாக சக்ஸஸ்ஃபுல் அடைஞ்சிருப்பாங்க. ஆனால் நீங்கள் கஷ்டப்பட்டு பார்த்து பார்த்து செய்து சம்மந்தமே இல்லாமல் காரணமே இல்லாத சில விஷயங்களால் அது ரிஜெக்ட் ஆகிருக்கும். அது மட்டும் இல்லாமல் புது புது முயற்சிகள், புது புது கண்டுபிடிப்புகள், விஞ்ஞான துறையில் இருக்கிறவங்களே இருந்து அறிவியல் ஆராய்ச்சி துறையில் இருக்கிறவங்களே இருந்து ஒரு மருத்துவ மெடிசன் சம்மந்தப்பட்ட துறையில் இருந்து சில கண்டுபிடிப்புகளும் சரி, உங்களுடைய வேலையினுடைய முயற்சிகளும் சரி, அதே நேரத்தில் ஒரு அரசு உத்தியோக ரீதியில் அதிகாரப்பூர்வமான இந்த காக்கிச்சட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு வந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு பாடுபட்டு தூக்கங்கெட்டு உங்களுடைய உண்மையான திறமையை கொண்டு எல்லா வேலைகளையும் செய்து, ஆனால் அதற்குரிய பலன்களை கிடைக்காத அளவுக்கு ஒரு சூழல்களை கடந்த காலகட்டங்களில் சந்திச்சிருப்பீங்க. அப்போது அந்த மன உளைச்சலுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு அருமையான ஒரு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்தினால் 100% வேலையில் டாப் பொசிஷனில் ஒரு சக்ஸஸ் அடைய போகிறீங்க.
ப்ரொமோஷன் கிடைக்கும், சில அவார்டு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும், சிலரால் பாராட்டக்கூடிய ஒரு நிலைகள் கிடைக்கும். இது உங்களுடைய அடுத்த தலைமுறை வரைக்குமே உங்களுக்கு பேர் செல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகளை உண்டாக்கும். அதுலேயும் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும், நல்ல நல்ல நட்புகள் கிடைக்கும். புது புது அந்த நட்புகள் ரீதியில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிக்குரிய ஒரு திடீர் ஒரு சக்ஸஸ்ஃபுல், அடுத்தது உங்களுக்கு ஒரு நல்ல பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இதில் நீங்கள் வந்து ஒரு ப்ரைவேட்டில் ஒரு ஜாப்பில் இருக்கிறீங்கன்னா ரொம்ப நாளாக ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு ஜஸ்ட் இந்த கொஞ்ச நாளில் வந்து வேலை செஞ்சவங்க சடனாக பிக்கப் ஆகி அடுத்த லெவலுக்கு போயிருப்பாங்க. ஆனால் நீங்கள் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க. நமக்கு எப்போ ஒரு டெவலப்மெண்ட் கிடைக்கும், நாம் அந்த வேலையிலிருந்து நம்மளுடைய பொருளாதார நிலை உயரணும், அதுக்கு நாம் என்ன செய்யறதுன்னே தெரியலையேன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டு இருக்கும். அப்போது அந்த நிலைக்கு காரணம் இந்த கிரக அமைப்பு. அடுத்தடுத்த முயற்சிகள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்பள உயர்வும் கிடைக்கும், வேலை உயர்வும் கிடைக்கும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய வெளிநாடு முயற்சிகள் எடுத்து அது தடப்பட்டு இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன், சிம்மராசி அன்பர்களுக்கு இப்போ அதற்குரிய சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு காலம். இப்போ மூவ் பண்ணுங்க, வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆல்ரெடி வெளிநாட்டில் இருந்து சில பிரச்சனைகளில் லாக் ஆகி நல்லா போயிட்டு இருந்தது, இப்போ தேவையில்லாத சிக்கல்களில் ஆளாயிட்டேன், இப்போ வேலையே பறி போகக்கூடிய ஒரு சூழல். இந்த வேலையில் இருந்து மீண்டும் ஒரு மாற்றங்களும் மாறுதல்களும் பிறக்குமா, எனக்கு இன்னொரு வேலை டக்குன்னு கிடைக்குமா, இந்த வேலையினுடைய டைம் முடியறதுக்குள்ளன்ற குழப்பமெல்லாம் உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக கிடைக்க போகுது. மூவ் பண்ணுங்க, 100% சக்ஸஸ்ஃபுல் அடைய போகுது. இதில் சிலருடைய வாழ்க்கையிலெல்லாம் திருமண லைஃபே பிளாக் ஆகி நின்றுருக்கு. ஏன்னா இப்போ ஏழாம் பாவம்ன்றது திருமணத்திற்குரிய இடம், அந்த மனைவி சார்ந்த இடம், அதுலேயும் பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட இடம், இதில் வந்து நட்புகள் சார்ந்த இடம், இதில் கிளைண்ட் உங்களுடைய வாடிக்கையாளர்களுடைய இடம். அப்போது இந்த இடம் எல்லாமே கடந்த காலகட்டங்களில் பிளாக்காக இருந்திருக்கும். சனி வக்ர நிலையில் இருந்ததுனால கணவன் மனைவிக்கெல்லாம் சில பிரச்சனைகள் உண்டாயிருக்கும். சில டைவர்ஸ் வரைக்கும் பிரச்சனைக்கு போயிட்டு இருப்பீங்க. அந்த டைவர்ஸ் பிரச்சனை சரி பண்ணி மீண்டும் ஒன்றிணைந்து வாழ முடியுமா? குடும்பமே இன்னைக்கு பிரிஞ்சிருக்கு, பிள்ளைகள் பாதிக்கப்படக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஆளாயிட்டு இருக்கும். அந்த அளவுக்கு பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க. அப்போ இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு தீர்வுகள் கிடைக்கும். ஏன்னா இந்த சிம்மராசி அன்பர்கள் சுமை தாங்கிகள். உங்களுக்காக நீங்க வாழ மாட்டீங்க, மற்றவங்களுக்காக வாழ வைங்க. சிம்மராசி அன்பர்கள் பெண்கள் உண்மையிலேயே சொல்லணும்னா என்னைக்கும் ஒரு குடும்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் இருந்து செய்ய வேண்டிய எல்லா விஷயங்களையும் பெண்ணா நின்று எதிர்நீச்சல் போட்டு அந்த கஷ்டங்கள் எல்லாத்தையும் சுமந்து நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிருந்திருப்பீங்க. அதே போல ஆண்கள் வாழ்க்கையில உண்மையிலேயே எல்லா இடத்துலையும் முதன்மையை நின்று முன்னோடியை நின்று எத்தனையோ பேருக்கு வழிகாட்டி எத்தனையோ பேருடைய வாழ்க்கைக்கு வந்து தன்னுடைய வேலையை விட்டுட்டு கூட அவங்களுக்கு நல்லதை செஞ்சு இன்னைக்கு அவங்க நல்ல வளர்ச்சி நோக்கி போனதுக்கு நீங்க காரணமா இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ நீங்க கஷ்டப்படக்கூடிய இந்த நிலைமையில உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு உண்டான, உங்களுக்கு கை கொடுத்து தூக்கி விடுறதுக்கு யாருமே இன்னைக்கு உங்களுக்கு அருகாமையில் வந்து நிற்கக்கூடிய நிலை. அப்போ நல்லது செய்தும் இன்னைக்கு அதற்குரிய நற்பலன் உங்களுக்கு கிடைக்கலையேன்ற ஒரு வருத்தம் உங்களுக்குள்ளே இருக்கும். கண்டிப்பாக இங்கே விதைக்கிறது ஒன்றும் முளைக்கிறது ஒன்றா இருக்கும், இருக்காது. நீங்கள் விதைச்சது முளைச்சே தீரும். அதற்குரிய நல்ல காலமாக வரக்கூடிய காலம் உங்களுக்கு இருக்கும். அதுவும் அது அறுவடை காலமாக இருக்கும். கண்டிப்பாக நல்லதை நினைச்ச உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. அதற்குரிய ஒரு வழி உங்களுக்கு பிறக்க போகுது. சிம்மராசி அன்பர்கள் குறிப்பாக குடும்ப ரீதியில் பிள்ளைகளுடைய வாழ்க்கை சார்ந்த பிரச்சனைகள் இன்னைக்கும் உழைக்கிறீங்க, பாடுபடுறீங்க, கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. இன்னும் பிள்ளைகள் உங்களுக்கு கை கொடுக்கல. அவங்க கை கொடுத்துருவாங்களான்ற நம்பிக்கையில் நீங்களும் எத்தனையோ விஷயங்களை வந்து நீங்கள் அது இதுன்ட்டு நிறைய கமிட்மெண்ட்டை உருவாக்கி உங்களுடைய முழு முயற்சியால் பேலன்ஸ் கொடுத்து தாங்கி இன்னைக்கு இங்கே பணம் வாங்கி அங்கே வட்டி கட்டி அங்கே வாங்கி இங்கே கட்டி எவ்வளவோ பண்ணுறீங்க. ஆனால் இங்கே எங்கே உங்களுடைய மதிப்பு மரியாதை கௌரவத்தை இழந்துருவீங்களோன்ற பயம் உங்களுக்குள்ள உருவாயிடுச்சு. இதனால பிள்ளைகளுடைய திருமண மேன்மைகளை பார்த்து பார்த்து செய்து அதுலேயும் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமை, வாழ்க்கையே அவங்களுக்கு கேள்விக்குறியாகக்கூடிய நிலைமை. இதனால குடும்பம் என்ன ஆயிடுச்சுன்னா, வந்த குழந்தைங்கள அந்த பெண் குழந்தைங்களால என்ன ஆயிடுச்சுன்னா அது வந்து குடும்பமே இன்னைக்கு ஒன்னோட ஒன்று ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத ஒரு சூழல் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க. இந்த நிலையிலிருந்து ஒரு மாற்றம் பிறக்குமா, மாறுதல்கள் கிடைக்குமான்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ள கண்டிப்பாக கிடைக்க போகுது. இந்த நேரத்தில் நான் சொன்ன இந்த நேரத்தில் பேசுங்க, அதற்குரிய முயற்சிகள் எடுங்க. ஆட்டோமேட்டிக்காகவே குடும்பம் மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கக்கூடிய தருணமாக இருக்கும். தொழில் ரீதியிலையும் சரி, உங்கள் முயற்சிகள் ரீதியிலையும் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகங்களை உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் இது. இந்த காலகட்டங்களில் எப்பவுமே ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த யோகம் சசயோகம் சொல்லுவோம், இதை வந்து மாளவிகா யோகம் சொல்லுவோம். இப்பேற்பட்ட யோக அமைவு உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம். இந்த பாக்கியத்தை சரியா பயன்படுத்தினால் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் கிடைக்கும். உங்களுக்கு உண்மையிலேயே சொல்லணும்னா படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள், பல சிந்தனைகள், ஏதாவது ஒரு மாற்றங்கள் மாறுதல்கள் பிறக்குமா கிடைக்குமான்னு எதிர்பார்க்கக்கூடிய உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் தான் இது. அது மட்டும் அல்லாமல் உங்களுடைய ஆரோக்கியத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. முன்ன மாதிரி இப்போ இல்லை, முகக்களம் மாறிடுச்சு, உடல் ஆரோக்கிய ரீதியில் பிரச்சனைகள் உருவாயிடுச்சு, இனம் புரியாத வலி வேதனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு வேண்டியவங்களும் உங்களை காயப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களை சார்ந்த உங்கள் விரலை உங்கள் கண்ணை குத்தினா எப்படி இருக்கும், அப்பேற்பட்ட நிலை. இது எல்லாமே மாறக்கூடிய ஒரு நேரம் தான் இது. அதனால மூவ் பண்ணுங்க. 2025 மாபெரும் மாற்றங்கள் உங்களுக்கு அளிக்கக்கூடிய அளவுக்கு கிரக அமைப்புகள் இருக்குது. அதனுடைய காணொலிகள் அடுத்து காணொலியில் நான் அதனுடைய பலன்கள் பற்றி சொல்கிறேன். அது மட்டும் அல்லாமல் அதற்குரிய முயற்சிகள் இப்போ எடுங்க. கண்டிப்பாக இதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ஊன்றுகோலாக இருக்கும்.
அதனால் சிம்மராசி அன்பர்களுக்கு இது ஒரு வளமான ஒரு கால அமைவு. திருமணத்திற்குரிய முயற்சிகள் எடுத்தீங்கன்னா 100% சக்ஸஸ் அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். மேற்கொண்டு கடன் சுமைகள் நீங்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதுலேயும் இந்த கிரக அமைவுகளால் குடும்பத்தில் சுபகாரியங்கள், வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள், பூமி வாங்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கூடி வரும். ஏற்கனவே இடத்த விற்று நம்ம கடனாவது கட்டலாம்னு நினச்சிருப்பீங்க, அது விற்காமலே நீங்கள் கடன் கட்டக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். ஆக மொத்தத்தில் நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் உங்கள் லக்னத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறும். ஒன்றும் இல்லை, உங்களுக்கு இப்போ சிம்ம லக்னம், இதுவே உங்களுக்கு ஒரு கும்ப லக்னமாக இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே டோட்டலாகவே இது நெகட்டிவ் பாதிப்பை உருவாக்கிடும். வீண் பழிகள், அசிங்கம், பாதிப்பு, கடன் வாங்கிக்கிட்டு அதனால் மற்றவங்க கிட்ட கேவலப்படக்கூடிய ஒரு சூழல், நாம் எங்கேயாவது இங்கே இந்த இடத்த விட்டு வேற எங்கேயாவது போயிடலாமான்ற அளவுக்கெல்லாமே மன உளைச்சலுக்கு ஆளாயிடுவீங்க. பிள்ளைகள் உங்களுடைய பேச்சு கேட்காம டோட்டலாகவே அவங்க வந்து சில முடிவுகள் எடுக்கக்கூடிய நிலைமை, உங்களுக்கு வேண்டாதவங்களுக்கு அவங்க செய்யக்கூடிய நல்லது கூட உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காத அளவுக்கு ஆயிடும். இப்படி நிறைய சிக்கல்களுக்கு ஆளாகக்கூடிய சூழல் ஆயிடும். இப்படி அதுவே பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது சிம்மராசியா, இதுவே உங்களுக்கு அப்படியே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா துலாம் லக்னமாக இருந்துருச்சுன்னா அது டோட்டலாக வேற மாதிரியான ஒரு நிலைமை உண்டாக்கிடும். பாசிட்டிவான வைப்ரேஷன் டாப் பொசிஷனுக்கு கொண்டு போயிடும். மேஷராசியாக இருந்து மேஷ லக்னமாக இருந்தாலும் சரி, ரிஷப லக்னமாக இருந்தால் உச்சகட்டத்துக்கு கொண்டு போயிடும். இது வரைக்கும் வாழ்க்கையில் இல்லாத வளர்ச்சி உங்களுக்கு உண்டாக்கிடும். அதனால் உங்கள் லக்னத்தை பொறுத்து பலன் மாறும். அதனால் ஜனன ஜாதகத்தை பாருங்கள். உங்களுடைய முடிவுகளுக்கு உண்டான முயற்சிகளுக்கு உண்டான முடிவுகளை சரியானதாக எடுங்க. அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. 100% சக்ஸஸ் அடைவிக்கும். ஆக சிம்மராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.